ஏற்கனவே திருமணம் வரையும் போயிருந்தீங்கன்னா திருமணம் நின்றுருக்கும். நிச்சயதார்த்தம் வரையும் போயிருந்தாலும் சரி, பொண்ணு பார்த்துட்டு பிடிச்சிட்டு வந்திருந்து சொல்லியிருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமணம் தடைப்பட்டிருக்கும். நீங்க வந்து திருமணமான பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்கணும். அப்பதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். வேற ஜாதியிலேயோ நீங்க பண்ணலாம், வேற ஜாதி, வேற மதம், வேற மொழி பேசுறவங்களா கூட இருக்கலாம். சரிங்களா? ஏற்கனவே திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா மட்டுமே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். தப்பி தவறி முத பெண்ணை திருமணம் பண்றீங்க, முத கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை சிறக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்குமே சில அமைப்பு அப்படிதான் இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. நிறைய பேர் நினைக்கலாம், என்ன சார் நீங்க எப்படி சொல்றீங்க? அதான் உண்மை. நீங்க வேணா பாருங்களேன், இப்ப இவருக்கு நான் தடைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இவர் திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணாருன்னா அந்த கல்யாணம் நடந்துரும். அதை கண்கூடா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ண போவாரு, யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை இவருக்கே ஏதாவது வேணான்னு தோணும், இல்லை வீட்டில் யாராவது தடைப்பட்டுரும், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும். ஆனால் திருமணமான பெண்ணை திருமணம் பண்ணிக்கும் போது அந்த எந்த தடையும் இல்லாமல் அவருக்கு நடக்கும். இவரே பண்ணிப்பார், தடையே இருந்தாலும் இவரே பண்ணிடுவார். சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பு சில பேருக்கு இருக்கும், எல்லா பேரும்.